ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தனி வட்டியில் தேர்ட் டைப் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ரெண்டு டைப் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து ஃபஸ்ட் டைப் வந்து வட்டி காணுதல், செகண்ட் டைப் வட்டி ப்ளஸ் மொத்த தொகை பார்த்தோம். இப்போ தேர்ட் டைப் வந்து அசல் காண்க, அந்த ஃபார்மேட்டில் பார்க்கலாம். ஸோ சம் பாருங்கள். குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% தனி வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து 750 தனி வட்டியாக செலுத்தினால் அசல் என்ன கேட்குறாங்க. ஓகே, அசலுக்கு வந்து நம்ம இதே ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். SI equal to PNR divide by 100. 750 ரூபா தனி வட்டி நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஈக்குவல் டு இந்த பி தெரியாது, பி இன்ட்டு 2 இன்ட்டு 10, ஓகேங்களா, டிவைட் பை 100. ஸோ என்ன 10% இல்லைங்களா? ஸோ ஓகே, 100. இப்போ பி தான் நமக்கு தேவை. பி ஈக்குவல் டு இந்த டிவைடில் இருக்கக்கூடிய 100 இந்த டைம் போகும்போது மல்டிபிள் ஆகும். ஸோ 750 இன்ட்டு 100 டிவைட் பை 2 இன்ட்டு 10, ஓகேங்களா. இப்போ கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணும்போது இந்த ரெண்டால் அடிக்கும் போது இங்கே 50 வருது. ஸோ அந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோ கேன்சல். ஓகே, 750 இன்ட்டு 5. ஓகே, 750 இன்ட்டு 5 மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்க போகுது? 3750 ரூபா கிடைக்குது. ஸோ அசல் வந்து பார்த்தோன்னா நமக்கு 3750 ரூபா. இது வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம். அதோட சிம்பிளாக ஷார்ட்டாக முடிச்சுட்டு போகணுன்னா என்னென்னா பாக்ஸ் டைப் மெத்தட். நமக்கு பி ஆல்ரெடி சொல்லிடுறோம். பி வந்து இங்கே வச்சுக்கணும். பி நமக்கு தெரியாது. ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் வச்சுக்க போகிறோம், பி வச்சுக்க போகிறோம். இங்கே வந்து 750 ரூபா தனி வட்டி. ஓகே, ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இங்கே பர்சன்டேஜ் 10% 10 இங்கே வைக்க போகிறோம், பர்சன்டேஜ் 100 இங்கே போட போகிறோம். இன்ட்டு 2 இயர்ஸ்க்கு இந்த 2 போட்டு போகிறோம். ஸோ இங்கே கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இந்த 10க்கு இந்த 0க்கு 0 கேன்சல். இந்த 10 அடித்தாக்கல நமக்கு என்ன ரெண்டரை அடிக்கும் போது ஸோ 5 கிடைக்க போகுது. ஸோ 750 இன்ட்டு 2 போட்டால் 3750 ரூபா ஆன்சர். ஓகேங்களா, thank you friends.